ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிளகாய் கிள்ளி சாம்பார் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மிளகாய் கிள்ளி சாம்பார் வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நார்மலாக நம்ம வைக்கிற சாம்பார் பார்த்திங்கன்னா காய்கறிகள் நிறையா சேர்ப்போம். இதில் எந்த காய்கறியுமே தேவைப்படாது. வித்தின் 10 மினிட்ஸில் வந்து இந்த மிளகாய் கிள்ளி சாம்பார் நம்ம செய்ய முடியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் மிளகாய் கிள்ளி சாம்பார் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மிளகாய் கிள்ளி சாம்பார் செய்கிறதுக்கு நான் 100 கிராம் அளவுள்ள துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாசிப்பருப்பு நான் ஏன் சேர்த்துருக்கேன் அப்படின்னா, நம்ம வைக்கக்கூடிய அந்த மிளகாய் கிள்ளி சாம்பார் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். உங்களுக்கு பாசிப்பருப்பு சேர்க்கறது வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் இதை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ குக்கரில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த துவரம் பருப்பையும் பாசிப்பருப்பையும் நல்லா கழுகி சேர்த்துக்குவோம். பாருங்கள், நான் நல்லா கழுகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்குவோம். நம்ம எடுத்துக்கிட்ட துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் குக்கரில் சேர்த்துட்டோம். இது கூட 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 5-6 பல்லு வெள்ளைப்பூண்டு, 15 to 20 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குருவோம். கூடவே நல்லா பெரிய தக்காளியாக 2 தக்காளி நல்லா பழுத்ததாக எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சேர்க்கும்போது சீக்கிரம் வெந்து கிடைக்கும். தண்ணி சேர்த்து இதை ஒரு 4 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். 4 விசில் வந்துட்டு அதனுடைய ப்ரெஷரும் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட பருப்பு நல்லாவே குழஞ்சி வெந்துருச்சு. 4 விசிலில் பருப்பை நல்லா அந்த மாதிரி ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுட்டு புளி தண்ணி சேர்த்துக்கிடுவோம். புளி பார்த்தீங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். புளி தண்ணி சேர்த்து கலந்து விடும்போதே உங்களுக்கு இந்த சாம்பாரினுடைய அளவு வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து புளி தண்ணியவும் நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியவும் நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நமக்கு இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. ஏன்னா உப்பு சேர்த்துக்கிடுவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட உப்பை சாம்பார் கூட நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர விட்டுருவோம். பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இந்த எண்ணெய் கூட உங்ககிட்ட நெய் இருந்துச்சுன்னா நெய் சேர்த்துக்கலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 5-6 வரமிளகா 1-2 கிள்ளிட்டு வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். நம்ம சேர்க்குற அந்த வரமிளகா தான் இந்த சாம்பாருக்கு காரம் கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் அதிகம் சேர்த்துக்குங்க, இல்லை காரம் தேவைப்படாதுன்னா கம்மியாக சேர்த்துக்குங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன துண்டு இஞ்சி எடுத்து 1-2 நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம்.
இஞ்சி நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போ அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் வதங்கும் போதே 2 தண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும், அது வரைக்கும் வதக்கணும். எந்த அளவு கிறிஸ்பியாக கிடைக்குதோ நமக்கு வெங்காயம், அந்த அளவுக்கு சாம்பார் வந்து டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே 2 பல்லு பூண்டு நல்லா 1 2 நச்சு சேர்த்துக்கிடுவோம். நம்ம ஆல்ரெடி நிறையா பூண்டு சேர்த்துட்டோம், இதில் அதிக பூண்டு தேவையில்லை. பாருங்க, வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கிடுச்சு. சாம்பாரில் சேர்த்துருவோம். மிளகாய் கிள்ளி சாம்பாருக்கு நல்லா தாளிப்பு கொடுத்துட்டோம். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ அருமையான டேஸ்டியான மிளகாய் கிள்ளி சாம்பார் அல்லது வெறும்பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வெறும்பருப்பு அல்லது மிளகாய் கிள்ளி சாம்பார் பார்த்தீங்கன்னா சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை இது கூட நம்ம இந்த மிளகாய் கிள்ளி சாம்பார் வச்சு சாப்பிடும்போது நம்ம 2 இட்லி சாப்பிட்றோம், 2 தோசை சாப்பிட்றோம்னா குறைஞ்சது 4-5 இட்லி 4-5 தோசை சாப்பிட்ற அளவுக்கு இது வந்து சாப்பிட தூண்டுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான ஒரு சாம்பார் தான் இந்த மிளகாய் கிள்ளி சாம்பார். நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்களும் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு உண்மையிலே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் பண்ணியிருக்க இந்த மிளகாய் கிள்ளி சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.